ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எந்த ராசிக்காரர்களுடன் உறவாடக்கூடாது, எந்த நபர்களுடன் உறவாடக்கூடாது, இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில சிறப்பா இருப்பீங்க. இப்போ ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க உறவாடக்கூடியவங்களால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அவங்கள ஏதோ ஒரு வகையில நீங்க வெல்லக்கூடியவங்களாகவே இருப்பீங்க. ஆனா நேரம் ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா? குறிப்பா நமக்கு ஏதாவது சனி பெயர்ச்சியில நமக்கு சரியா இல்லை, ஜாதகப்படி சரியான தசாபுத்தி இல்லை அப்படின்னும் பொழுது நமக்கு சில பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில நம்மளுடைய உறவுகள் கிட்ட யார் யார்கிட்ட ஜாகிரதையா இருக்கணும், யார் யார்கிட்ட நம்ம உறவாடும் பொழுது கவனமா இருக்கணும் அப்படின்றதான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. நீங்க திருமண வாழ்க்கையில எந்தெந்த ராசிகளை திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரிஷபம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடம், சுக்கிரனின் வீடு. இந்த வீட்டின் அதிபதியாக சுக்கிரன் இருக்காரு. அப்போ பாக்குறதுக்கு நல்ல ஒரு தோற்றப்பொலிவு இருக்கும். ஈஸியா எல்லாரையுமே நீங்க நம்பிடுவீங்க. அதே போல கொஞ்சம் கால்குலேட்டிவாகவும் இருப்பீங்க. நான் தன்னுடைய வேலை, தன்னுடைய கார், பங்களா, தன்னுடைய ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தேடி இவங்களுடைய பயணம் இருக்கும். எந்த நிலைமையில இருந்தாலுமே இவங்களுடைய வாழ்க்கையில ஓரளவுக்கு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்க்கு வந்துருவாங்க அப்படின்னே சொல்லலாம். இரண்டாம் இடம் உங்களுக்கு மிதுனம். மிதுனத்தின் அதிபதி புத பகவான். வாக்கு, தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் இரண்டாம் இடம். அப்போ இவங்க வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில இருந்தா, கமிஷன் தொழில இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் இவங்களுக்கு பெட்டரா இருக்கும். நல்லா பேசியே காரியத்தை சாதிப்பாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதே போல விளையாட்டு, computer, accounts, auditing, share market, இத மாதிரி விஷயங்கள், இத மாதிரி தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ரியல் எஸ்டேட் வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி தொழில இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். நல்ல பேச்சு திறமையால சாதிப்பாங்க. புத்திசாலித்தனமாவும் இருப்பாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதே போல மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரியஸ்தானம், இளைய சகோதரம், வெற்றி, புகழ், விதை, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் இந்த மூன்றாம் இடம். சோ இந்த மூன்றாம் இடம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் ரிஷபத்துல உச்சமாகறாருங்க. சோ இவங்க எப்பயுமே வந்து நிறைய பயணம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சுற்றுப்பயணம் இவங்களுக்கு பிடிக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. தன்னுடைய சகோதரர்களை ஆதரிப்பாங்க. இளைய சகோதரரா இருக்கட்டும், மூத்த சகோதரரா இருக்கட்டும், எல்லாரையுமே வந்து ஆதரிப்பாங்க. இருந்தாலும் அவங்க கூட சில டைம்ல கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்கும்.
தாயார் மேல நிறைய பாசம் வச்சிருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தாயார் அப்படின்னா கோவில் கட்டாத அளவுக்கு பாசம் வச்சிருப்பாங்க. அதே போல தன்னுடைய மூத்த சகோதரிகள் மேலையும் நிறைய பாசம் வச்சிருப்பாங்க. அவங்க சொல்றதான் கேட்பாங்க. ரிஷப ராசியில பிறந்தவங்களை வரைக்கும் தன்னுடைய தாரத்தை விட தன்னுடைய தாயாருக்கும் சகோதரிக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. முக்கியமா அவங்க சொல்றதான் கருத்தில் கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல நான்காம் பாவாதிபதியாக வரக்கூடியவர் சூரியன். நான்காம் இடம் சூரியன். நல்ல உயர்கல்வி படிப்பாங்க. உயர்கல்வி படிக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். ஒரு தொழில நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி டெவலப்மெண்ட் ஆவாங்க. சின்ன வயசுல கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனா வயது ஆக ஆக இவங்களுடைய பொருளாதாரமும் வாழ்க்கை தரமும் உயர்ந்துகிட்டே போகும். இவர்களை பொறுத்த வரைக்கும் முதல் பிள்ளையால கொஞ்சம் மன வருத்தம் அடைப்பாங்க. இல்ல அவங்களால சில பிரச்சனைகளுக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அதே போலதான் முதல் காதல் இவங்களுக்கு வருது அப்படின்னா முதல் காதலால ஒரு வருத்தம், ஒரு பிரிவு, ஒரு பிரச்சனை. முதல் காதலும் இவங்களுக்கு முதல் திருமணமும் ஏறத்தாழ கொஞ்சம் பிரச்சனையா தான் இருக்குங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா இது பொதுவான பலனா தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒருத்தவங்களை வந்து திருமணம் பண்றாங்க, ஒரு காதல் பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஒரு குழந்தைத்தனமா இருப்பாங்க. அதே போல நிறைய அன்பை எதிர்பார்ப்பாங்க, எமோஷனல் டைப்பாவும் இருப்பாங்க. இவங்களை வந்து நீ ஏதாவது கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில ரிஷபராசி அன்பர்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனாலேயே வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு முதல் காதலுமா இருக்கட்டும், முதல் திருமணமுமே ஒரு வாழ்க்கையில சில பிரச்சனைகளோட இருக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் அந்த திருமண வாழ்க்கை பிரிந்து போய் ரெண்டாவது திருமணம் பண்றாங்க, அதுவாவது சிறப்பா இருக்குமா அப்படின்னா இரண்டாம் தாரம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகத்துல, அதாவது ஏழாம் அதிபதி பலவீனப்பட்டு பாவ கிரகங்களால சூழப்பட்டு ஏழாம் இடமும் பாவகிரகமா இருந்தா ஒன்பதாம் அதிபதியோ 11ஆம் அதிபதியோ வலி பெற்று ஆட்ச பெற்று உச்சம் பெற்று இருக்கும் பட்சத்துல இவங்களுக்கு இரண்டாம் திருமணம் ஏற்படும். அந்த இரண்டாம் தரத்தால நன்மைகள் உண்டு, ஓரளவுக்கு லைஃப் ஸ்மூத்தாவே இருக்கும். அதுலயுமே வந்து சில பேருக்கு பிரச்சனையா போயிடுது. சில இந்த மாதிரி சூழ்நிலை சில பேருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இப்போ பொதுவாகவே இவங்க நல்ல கடின உழைப்பாளிகள். தன்னுடைய நிலைமை எப்படி இருந்தாலுமே வாழ்க்கையில இம்ப்ரூவ்மெண்ட் தான் இவங்களுடைய முக்கியமான கோலா இருக்கும். எளிதில் காதல் வயப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பொதுவாகவே ரிஷபராசியில பிறந்த பெண்களா இருந்தாலுமே தன்னுடைய குடும்பத்துக்காக ஏதாவது சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாற்றணும், குடும்பத்தை ஒரு உயர்வான நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். பொதுவாகவே ஏழாம் இடம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய வீடு விருச்சகம். அப்போ பாத்தீங்க அப்படின்னா இவங்களுடைய நண்பர்கள், உறவுகள், அதே மாதிரி இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய பணியாட்கள், இவங்களால உதவி வாங்கியவர்கள், இவர்கள்லாம் வந்து இவர்களுக்கு கொஞ்சம் பாதகத்தை இல்ல துரோகத்தை செய்யக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இதை தான் வந்து நம்ம சொல்றோம். முக்கியமா வந்து நல்லாவே பேசிட்டு பழகிட்டு இருப்பாங்க. உதவி செஞ்சிருப்பீங்க. அந்த உதவியை வாங்கியவர்கள் தான் உங்களுக்கு துரோகத்தையுமே செஞ்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பிரிஞ்சு போயிருப்பாங்க. அது ஒரு பெரிய மன வருத்தத்தையும் மன காயத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். உதவி செஞ்சு கெட்ட பேர் வாங்குறது. அதே மாதிரி வாழ்க்கை துணைவரின் குடும்பத்தாருக்கு நிறைய உதவி பண்ணியிருப்பீங்க. அதனாலேயே குடும்ப வாழ்க்கையில ஒரு பிரச்சனையா இருக்கும். அதுவே பிரச்சனையாகி கூட பிரிந்து போயிருப்பாங்க. இதெல்லாம் கூட ரிஷபராசிக்கு இருந்திருக்கும். உதவி செஞ்சு உபத்திரத்தையும் சம்பாதிச்சுப்பீங்க. இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுக்காக உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்லல, பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கும் உதவி செய்யணும், உண்மையிலேயே தகுதியான ஒரு நபருக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது அதனால நீங்க மேன்மைப்படுவீங்க. ஆனா உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அத மாதிரி தகுதியான நபர்களை அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுல தான் சில குழப்பங்களும் பிரச்சனையும் இருக்கும். ஸோ இரக்க குணம் பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். உதவி செய்யணும் அப்படின்னு உதவி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பிரச்சனையில மாட்டிக்கிறீங்க. அப்போ உதவி செய்யறதுக்கு முன்னாடியே இவங்க இதுக்கு தகுதியானவங்களா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும் பொழுது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதே சமயத்துல சக பணியாளர்களோடு எப்பயுமே பெருசா உறவாடாம இருக்கிறது நல்லது. ரொம்ப க்ளோஸா இருக்கும் பொழுது அவங்களால பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நீங்க மேலதிகாரியா இருக்கீங்க, ஒரு ஓனரா இருக்கீங்க, நீங்க ஒருத்தருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க, அவங்கள முன்னேற்ற போராடுறீங்க அப்படின்னா ஸோ அவங்க உங்களால வளர்றது சந்தோஷம், உங்ககிட்ட வேலை செஞ்சவங்க வளர்றது ஓகே. ஆனா உங்களையே அவங்க வந்து கார்னர் பண்ணும் பொழுது மனக்காயத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த இடத்துல நீங்க வந்து கவனமா இருக்கணும். உறவாடுறதுல தனக்கு கீழே பணிபுரியவங்க கிட்ட, தாங்கிட்ட வேலை செய்யறவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருக்கணுங்க ரிஷபராசி அன்பர்களே. அப்போ உங்களுடைய பர்சனலை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வீக்னஸ் பாயிண்ட் எல்லாமே அவங்களுக்கு தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சா அப்போ ஈஸியா உங்களை கார்னர் பண்ணிடலாம். அப்போ உதவி செய்யறது நல்லதுதான். நீங்க உதவி செய்யும் பொழுது நீங்க வந்து கொஞ்சம் உங்களுடைய பலவீனங்களை நீங்க அவங்க கிட்ட காட்டியிருப்பீங்க. அந்த பலவீனத்தால அவங்க ஈஸியா உங்களை சாய்ச்சிருவாங்க. ஸோ அதனாலதான் சொல்றோம், அவங்க கிட்ட ரொம்ப க்ளோஸா உறவாடாம இருக்கிறது. பொதுவா எதிரிகளை கூட நம்பிடலாம். ஏன்னா நம்ம தெரிஞ்சே சுடும் நெருப்பு தெரியாமல் சுடக்கூடியதுதான் உறவு. பொதுவாவே வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு உறவுகளால பெருசா நன்மை கிடைக்கிறது இல்லை. ரிலேஷன்ஷிப்பால ரிலேஷன்ஸால பெருசா நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. இவங்களே வந்து தன்னுடைய வாழ்க்கையே ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் செதுக்கியவங்களாதான் இருப்பாங்க ரிஷபராசி அன்பர்கள். தன்னுடைய வாழ்க்கை எந்த நிலையில இருந்தாலும் அதை உயர்வான நிலைக்கு கொண்டு வர்றது தன்னுடைய முயற்சியால தான் முன்னேறி இருப்பாங்க. உறவு இருக்கிறதும் ஒண்ணு, இல்லாம இருக்கிறதும் ஒண்ணுதான் அப்படின்றதுதான் ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். இவங்க தன்னுடைய முயற்சி தான், தன்னுடைய முயற்சியால தான் இவங்க வாழ்க்கையில முன்னேறுவாங்க.
ஸோ பெரிதா அவங்களோட ரிலேஷன்ஷிப் வச்சு உறவாடி உறவுகளோடு தன்னுடைய பலவீனங்களையும் நல்ல விஷயத்தையும் கெட்ட விஷயத்தையும் சொல்லும் பொழுது எல்லாத்தையுமே அவங்க தெரிஞ்சுக்கிறது அவங்களுக்கு நல்லதா போயிடுது, உங்களுக்கு கெட்டதா போயிடுது. அதே போலதான் தொழில் செலக்ட் பண்றதுல நீங்க வந்து ரொம்பவே கவனமா இருக்கணும். சில பேருக்கு அரசு பணி கிடைக்கும், சில பேர் நிறைய தொழில் செய்வீங்க. பிறப்பிடம் விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்துல வேலை செய்யறவங்க ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. நீங்க சில நேரத்துல நண்பர்களால ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஸோ நண்பர்கள் உங்களை ஏமாற்றி காசு பறிக்கிறதுல அவங்களுடைய திட்டத்தை நீங்க செயல்படுத்தும் பொழுது அவங்க சொல்றாங்க அப்படின்றதுக்காக நீங்க வந்து எதுலயோ இன்வெஸ்ட் பண்றீங்க, இல்ல லாபம் இல்லாத விஷயத்துல உங்களுடைய காசை போடுறீங்க, ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அது நஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். தொழில்ல பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா இன்வெஸ்ட் பண்றதுல கவனமா இருக்கணுங்க. அதற்கு உங்களுடைய சுய சிந்தனையே பெஸ்ட். நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அதை பண்ணும் பொழுது நஷ்டமாகாது. பிறர் சொல்லி நீங்க அதை செயல்படுத்தும் பொழுது அதனால பெருசா பாதிப்பு வரும். பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சுய புக்தியால செயல்படக்கூடியவங்க தான். சில நேரத்துல நேரம் சரியில்லாத பொழுது நீங்க மத்தவங்களுடைய சொல்ல கேட்கும் பொழுது, குறிப்பா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் அவங்க சொல்றதை கேட்கும் பொழுது அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்காது. இதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ரிஷபத்துக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறது தனுசு, குருவினுடைய வீடு. பொதுவாகவே இந்த நல்ல ஒரு ஆன்மீக விஷயத்துல ஈடுபாடுகள் காட்டுவீங்க, ஆன்மீகத்துல ஈடுபாடு உண்டு. அதே போல மோட்சத்தை நோக்கி போகக்கூடிய வல்லமையும் உங்ககிட்ட இருக்கு. நிறைய கோவில் குளத்துக்கு டிராவல் பண்ணுவீங்க, மத்தவங்களுக்கு தான தர்மம் பண்றது இதெல்லாம் வந்து சிறப்பு தான். அதே போல ராசிக்கு 11ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். அப்போ உங்களுக்கு மீனமும் 11ஆம் பாகம். அப்போ பயணங்களால உங்களுக்கு பலன் கிடைக்கும். பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்கள் எந்த ராசியை திருமணம் பண்ணாம இருக்கிறது நல்லதுன்னா ரிஷபத்துக்கு விருச்சகம். இதுக்கு முன்னாடியே நம்ம சேனல்ல வந்து தனியாவே ஒரு பதிவு இருக்கு. நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா அதை முழுமையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். இப்போ இத மாதிரி திருமணம் பண்ணும் பொழுது நீ பெரியவளா நான் பெரியவளா அப்படின்ற ஒரு கருத்து வேறுபாடோடு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ வாழ்க்கை துணைவரின் உறவுகளால அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குறிப்பா விருச்சிக ராசியை நீங்க தவிர்க்கிறது நல்லது. அதே போல கும்ப ராசியை தவிர்க்கிறதும் நல்லது. தனுசு ராசியை தவிர்க்கலாம். ஆனா பாத்தீங்க அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேரு தனுசு ராசியை மேரேஜ் பண்ணிப்பாங்க. இது வந்து ஒரு காதல் பண்ணுவாங்க, ஈர்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஏதோ ஒரு வகையில ஜாதகத்துல தோஷம் இல்லாம ஒரு சப்போர்ட்டிவா இருந்தா பிரிய மாட்டாங்க. ஆனா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு ஆப்போசிட்டமா இருக்கும், அவ்வளவுதான். அதே போல பாத்தீங்கன்னா மேஷ ராசியோடு திருமணம் பண்ணும் பொழுது உங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். அதையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. மீன ராசியை தவிர்க்கிறது நல்லது. ராசி பொருத்தம். அப்போ இந்த ராசிகளோடு உறவாடும் பொழுது, குறிப்பா இந்த ராசிகளோடு பண பரிவர்த்தனை, திருமணமோ ஏதோ ஒரு வகையில பண பரிவர்த்தனை இல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காங்க, அவங்க சொல்றத நீங்க கேட்கும் பொழுது சில நஷ்டங்களும் சில பிரச்சனைகளும் உங்களுக்கு வருங்க. ஸோ நீங்க இந்த ராசிகளுடன் உறவாடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை அப்படின்னும் பொழுது நீங்க கவனமாகவாவது இருக்கணுங்க. அப்போ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ரிஷபராசி அன்பர்களே. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்கள் போட்டிருக்கோம். இன்னும் நீங்க பார்க்கல அப்படின்னா மறக்காம போயிட்டு பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.